என்ஜாய்ங்க, என்ஜாய்.
தீபாவளி, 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 தீபங்களின் ஒளி மழையில் தீபாவளி, இருளினை போக்கும்.
எடுங்க, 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 நல்லா.
தீபாவளி ஏன் கொண்டாடப்படுகிறது தெரியுமா? திருமால் வராக அவதாரம் எடுத்து பூமியை துளைத்து அசுரர்களை அழிக்கச் சென்ற போது அவரின் ஸ்பரிசத்தால் பூமாதேவிக்கு பிறந்தவன் நரகாசுரன். அசுர வதத்தின் போது பிறந்தவன் என்பதால் அசுர சுபாவம் இவனுக்கு இயல்பாக அமைந்தது. நரன் என்றால் மனிதன். மனிதனாக இருந்தாலும் துர்க்குணங்கள் நிரம்பியவனாக இருந்ததால் நரகாசுரன் எனப்பட்டான். அப்பெயரே நரகாசுரன் என்றானது. இவன் தேவர்களுக்கும் மக்களுக்கும் பல்வேறு துன்பங்களை கொடுத்தான். இதை அறிந்த மகாவிஷ்ணு அவனை கொல்ல முயன்றார். ஆனால் அவன் பூமி தாய்க்கு பிறந்தவன். அவன் தன் தாயை தவிர வேறு யாராலும் கொல்லப்படாத அசுரன்.
மகாவிஷ்ணு வராக அவதாரம் எடுத்து இரண்யாட்சனை கொன்று பூதேவி தாயாரை காப்பாற்றினார்.
எனவே மகாவிஷ்ணு ஒரு தந்திரம் செய்தார்.
அப்போது மகாவிஷ்ணுவோட வராக அவதாரத்திற்கும் பூதேவி தாயாருக்கும் மகனாக நரகாசுரன் பிறந்தான்.
நரகாசுரன் மீது விட்டார். அவன் மகாவிஷ்ணு மீது ஒரு அம்பு ஏவினான். இந்த அம்பு பட்டு அவர் மயக்கம் அடைந்து கீழே விழுந்தார்.
நரகாசுரன் பிரம்மதேவரை நோக்கி தவம் இருந்தான்.
இதை பார்த்த சத்யபாமா கோபமடைந்து நரகாசுரனை போருக்கு அழைத்தார்.
பிரம்மதேவரிடம் தனது தாயான பூதேவி தவிர தனக்கு யாருனாலும் மரணம் வரக்கூடாது என்ற வரத்தை பெற்றான்.
சத்யபாமா பூமியின் அவதாரம் நோக்கி வராமலோ அவரோடு நரகாசுரன் போருக்கு அன்னையை தூக்கி பலியாக செய்தார்.
அவன் பெற்ற வரத்தை வைத்து தேவர்களை கொடுமைப்படுத்தி வந்தான். தேவர்கள் கிருஷ்ணரிடம் உதவி கேட்டார்கள்.
அப்போதுதான் அவனுக்கு சத்யபாமா தன்னுடைய தாய் என்று தெரிந்தது.
அப்போது கிருஷ்ணர் நரகாசுரனுடன் போர் செய்வதற்கு பூதேவி தாயாரின் அம்சமான சத்தியபாமாவை தன்னுடன் அழைத்து சென்றார்.
அவரிடம், அம்மா, நான் மறைந்த இந்நாள் மக்கள் மனதில் இருக்க வேண்டும். என்னுடைய பிடியிலிருந்து விடுபட்ட தேவர்களும் மக்களும் இந்த நாளை இனிப்பு வழங்கி ஒளிமயமாக கொண்டாட வேண்டும் என்று
கருட வாகனத்தில் அழைத்து செல்லும் பொழுது நரகாசுரன் கிருஷ்ணரை நோக்கி அம்பு விட்டான்.
இது கீழே விடு,
கிருஷ்ணர் அம்பு தாக்கி மயங்கியது போல் நடித்தார். அப்போது நரகாசுரனின் மறு தாயான சத்தியபாமா நரகாசுரனை கொன்றார்.
போங்க, போங்க அந்த பக்கம்.
நரகாசுரனை கொன்ற நாளையே நாம் அனைவரும் தீபாவளியாக கொண்டாடுகிறோம்.
இங்கே கிடந்து மேலே தான்.
அப்பாடி, எஸ்கேப். அந்த அந்த இந்த என் கையில இருக்கு. இப்படி வைக்கணும். ஓ தமிழ் வை, தமிழ் வை. ஏய், எடுத்துக்கோ, இன்னும் ரெண்டு இருக்கு பெருசு. ஓ, இப்ப நீங்க வேற கம்மி மத்த பாப்பா அப்படியே தூக்கி போட்டீங்க.
அங்க என்ன அங்க ஒன்று ஏறி இருக்குது.
ஏய், இது வைக்கிறேங்கப்பா. போய் எடுத்துக்கோ.
அங்க இருக்கிறது முதலேட்ரா.
நான் எடுத்துட்டேன். ஐயோ, இதான் எனக்கு பயமா இருக்குது. கரெக்டா இருக்கு.
அது கீழே கீழே பார்த்து வர நீ வரும்போது அங்கே கொண்டு வரக்கூடாது. அதெல்லாம் அவங்கள பற்று.
இந்தா தமிழ், இந்தா.
காலே வலிக்குது.
பார்த்து.
அது பிரச்சனை இல்லைங்க.
அது பத்து அங்கே முடிஞ்சது, கீழே போச்சு.
எந்த சைடு போகணும்? இது எனக்கு கூட
கீழே வைங்கடா.
ஸ்டேட்டஸ் ரெடி பண்ற.
போய்
டேய்.
என்னது நீ?
டேய், டேய், தப்பு. டேய், காக்கா.
நான் வீசிட்டு இருக்கிறேன்.
மேடம்.
இந்த பக்கம் வா.
பிஜிலி. இருக்கா?
பாடி வீக்கா இருக்குது, நீ உள்ள போ.
அண்ணா கையிலே வெடிக்குதுடா.
நீ எவ்வளவு வேணா நீ வீச மாட்டேங்கிற.
14 வருஷம் 15 வருஷம் ஆன மாதிரி வெடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ரொம்ப வருஷம் ஆச்சு வெடிச்சு, கை கால் கரெக்டா வாட்ட கிடைக்குது இல்ல. என்னன்னா வாட்டம் அடிக்க மாட்டேங்குது.